என்னோட ஹஸ்பண்ட் நைட்டில் லேட்டாக தான் வருவார் தூங்கிடுவார் கிட்ட போனாலே ஒரு எரிச்சலாக இது பண்ணுவார் என் கிட்டே வர அதை தூங்கிடுவார் டயர்டாக இருக்குன்னு சொல்வார் அதுக்கப்புறம் என் கிட்ட போய் எல்லாத்தையும் சொன்னேன் லீவ் முஸ்தான் அப்படின்ற ஒரு கேப்சுல் அவருக்கு குடுடி அப்படின்னு எனக்கு ரெஃபர் பண்ணா அந்த கேப்சுல் ஆர்டர் பண்ணி அவருக்கு தூங்குறதுக்கு முன்னாடி கொடுக்க ஆரம்பிச்சேன் சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே டென் இயர்ஸ்க்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அப்படி இளமையா மாறிட்டாருங்க என்னால நம்பவே முடியல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்குள்ள இருந்த தாமதி பிரச்சனை முஸ்தான் வந்ததுக்கு அப்புறமா தான் சரியாச்சு நான் இன்னைக்கு ஒரு புகார் சொல்ல போறேன் இந்த லிவ் முஸ்டாங் என்ன ரொம்ப கலங்க வச்சு என் கணவர் ரமேஷ் முன்னாடி எல்லாம் ரொம்ப போரிங்கா இருப்பாரு ஆனா இந்த லிவ் முஸ்டாங் எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு மூணு முறை பூ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு நீ தான் என் தெய்வதை நீ இல்லாம நான் இல்லைன்னு என் கணவர் டெய்லி பொழும்பி தள்ளுறாரு நாங்க அப்பார்ட்மெண்ட்ல தான் இருக்கோம் எங்க பிளாக்ல இருக்க எல்லா பெண்களுக்குமே எங்களை பார்த்தா போறாம ஏன் தெரியுமா ஏன்னா என் கணவர் ரமேஷ் என்னை சுத்தி சுத்தி வராருன்னு ஒரு பக்கம் சந்தோஷந்தான் இந்த லிவ் முஸ்டாங் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கணும் அதனால நாங்கள் திரும்பவும் ஹனிமன் கிளம்புறோம் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் இந்த லிவ் முஸ்டாங் எடுக்கும் போது ரொம்ப ப்ரிப்ரேஷன் வேணும் ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது இது எமோஷனல் ரெவல்யூஷன் லிவ் முஸ்டாங் உங்கள் காதலை அதிகப்படுத்தும் கேப்சூல் சும்மா ஜோக்லாம் இல்லை லிவ் முஸ்டாங் நான் ஒரு என்ஜினியர் சென்னையில் தான் இருக்கேன் படிப்பு வேலை சம்பளம் எல்லாமே இருந்துச்சு ஆனால் எனக்குள்ளேயே ஒரு குறை இருந்துச்சு ஒரு வெறுமை ஒரு எனர்ஜியே இல்லாத காலம் என் உடம்பு ரொம்ப சோர்வாக இருந்துச்சு மனசில் எது மேலேயுமே ஆசையே இல்லாமல் போயிடுச்சு என் மனைவி என்கிட்ட பேச வந்தாலே டாப்பிக்கை மாற்றிடுவேன் அவள் என்னோட நெருக்கமாக இருக்க வந்தாலே பயந்து ஓடி விலகி போயிடுவேன் ஒரு நாள் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னார் நீ இதுக்கு ஒரு பிராண்டட் சொல்யூஷன் ட்ரை பண்ணு லோக்கல் ப்ராடக்ட்ஸ்லாம் எதுவும் யூஸ் பண்ணாத அதனால் எந்த பிரயோஜனமுமே இல்லை சைட் எஃபெக்ட்ஸ் தான் வரும் ஸோ அப்போ அவர் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணது தான் இந்த லீவ் முஸ்டாங் இதில் ஒரு ஸ்பெஷல் மூலிகை இருக்குது முலாண்டோ ஆப்பிரிக்க வீரர்களால் பயன்படுத்தப்படும் மூலிகை ப்ளஸ் இந்திய ஆயுர்வேதம் இது ஆர்டினரி கேப்ஷியூல் இல்லை ப்ரீமியம் கேப்சியூல் இது யூஸ் பண்ண ஆரம்பித்த மொதல் மூணு நாள்லேயே ஒரு ஃப்ரெஷ்னஸ் தெரிஞ்சுது கண்டினியூஸாக ஒரு டென் டேஸ்க்கு அப்புறமா எனக்குள்ளே ஒரு புது எனர்ஜி ப்ளஸ் கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு அதுக்கப்புறமா என்னோடய மனைவி என்னை பார்க்குற பார்வையே மாறிடுச்சு அப்போ தான் ஒன்று புரிஞ்சிக்கிட்டேன் ஆன்மன் சொல்கிறது பர்ஃபார்மன்ஸில் மட்டும் இல்லை அது ஒரு ப்ரெசன்ஸ் இது உங்களுக்கு உங்கள் மேலேயே ஒரு நம்பிக்கையை புதுசாக வர வைக்கும் லிவ் முஸ்டேண்ட் இது பிராண்டட் ட்ரஸ்டட் பிரீமியம் சொல்யூஷன் இது மார்க்கெட்டில் இருக்கிற மாதிரி இல்லை முற்றிலும் மாறுபட்டது உண்மையான வடிவம் ஆப்பிரிக்க உறவு இல்லையா நம்பிக்கை இல்லையா ஆணாக பிறந்து என்ன இது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறீங்களா உலகத்தில் உள்ள மன்னர்களும் வீரர்களும் பண்டிதர்களும் என்ன பயன்படுத்தினாங்க தெரியுமா இதுதான் லிவ் முஸ்தாங் இதுல முலாண்டோ மூலிகை இருக்கு இது ஆப்பிரிக்க நாட்டின் அடர்ந்த காடுகளில் வரும் வீரர்களின் மூலிகை ஆண்மைங்கிறது பொழுதுபோக்கல்ல அது நம் குணம் நம் அடையாளம் மனைவியிடம் நெருக்கம் இல்லையா உங்கள் காதல் வாழ்க்கையில் ஒரு ஸ்பார்க் இல்லையா உடனே எடுத்துக்கங்க லீவ் முஸ்டாங் இதுதான் ஒரே தீர்வு இது பொதுவான இல்லை இது பிரீமியம் வீரர்களுக்கான வலிமையான உண்மையான ஆண்மைக்கான பதில் முலாண்டோ ஆப்பிரிக்க மூலிகை உன் வாழ்க்கையை வலிமையுடன் வாழ உறவுக்காக நம்பிக்கைக்காக ஆனந்தத்துக்காக லிவ் முஸ்டாங் பிரீமியம் ஆண்மையின் சக்தி லிவ் முஸ்டாங் ஆப்பிரிக்க நாட்டின் வேறும் இந்திய நாட்டின் அறிவியும்